ஒரு அழகான கிராமத்தில் ஜெகன் ஜெர்னின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க.
ஒரு அழகான கிராமத்தில் ஜெகன்.
அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷத்தில் குழந்தையே இல்லை. அதனால் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவலையாக இருந்தாங்க. இதை பாரு ஜெர்னி, நீயும் நானும் மட்டுமே இனி எத்தனை வருஷத்துக்கு தனியாக இருக்கிறது, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன் ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டாரு. அப்படி சொன்னதும் ஜெர்னி ரொம்ப கவலைப்பட்டா. ஜெர்னி வீட்டில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற சந்தைக்கு போனான். அங்கே அவள் வியாபாரிகள் எல்லாரும் வியாபாரம் செய்கிறத நின்று வேடிக்கை பார்த்தா. அப்போது அவளுக்கு ஒரு குருவியோட சத்தம் கேட்டது. உடனே அவள் திரும்பி பார்த்தா. அது ஒரு அழகான மஞ்சள் நிற மாடப்புறா. அதை பார்த்ததும் அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். அது ஒரு பேசுகிற மாடப்புறா. அது பக்கத்தில் போனான். போனதும், ஏய் மாடப்புறா, நீ பேசுவியா, என் கூட வரியா அப்படின்னு சொல்லி கேட்டதும் சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டா. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. அப்போ போகிற வழியில் நடந்த கதை எல்லாத்தையுமே இந்த ஜெர்னி வந்து மாடப்புறாட்ட சொல்லிகிட்டு இருக்கிறா. எனக்கு இப்படி குழந்தைங்க கிடையாது, நானும் என் வீட்டுக்காரரும் மட்டும்தான்னு, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லி அந்த மாடப்புறா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததும் இவ வீட்டு வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இருந்தா. அப்போது அவ கணவர் வந்தார். கணவர் வந்ததும் இவ சந்தைக்கு போனது, அங்கே நடந்தது எல்லாத்தையும் சொன்னான். உடனே அவர், அப்படியா, நான் பார்க்கணுமே அப்படின்னு சொன்னார். உடனே அந்த மாடப்புறா வெளியே வந்தது. ரூமில் இருந்து வெளியே வந்தது. உடனே அதை பார்த்ததும் அவருக்கு நல்ல சந்தோஷம். ஏய் மாடப்புறா, நீ பேசுவியா அப்படிலாம் கேட்கும்போது அவர், நான் டீயே கொண்டு வருவேன், இந்தாங்க நீங்கள் டீ குடிங்க அப்படின்னு சொல்லி டீ கொடுத்துச்சு அந்த மாடப்புறா.